இன்றைக்கு கள்ளிமந்தயம் ஈசக்காம்பட்டி இந்த ஐயா உங்கள் தோட்டத்தில் ஓட்டுனதில் தண்ணி நம்ம 1.5 இன்ச்சுக்கு மேலே கிடச்சிருக்குங்க. சப்பு ஓடுற அளவுக்கு கிடச்சிருக்கு. நம்ம 860ஓட ஸ்டாப் பண்ணுறோங்க. அக்னி மூலை டு வாய்மூலையாக போகுது.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா
ம்.
இது 650 ஒட்டி காட்டுது.
சரி.
700ன்னு வைங்க.
ம் ம்.
650லேருந்து 700க்குள்ளே இந்த மட்டம் உழுகுது நம்மளுக்கு.
சரி.
இந்த மட்டம் உழுகுது.
ம்.
ஆனால் தண்ணி கெட்டி பாறைங்கிறது அந்த 1000 அடியில் தான் நிற்கும்.
ம். சரி.
சரிங்களா?
ம்.
இந்த மட்டம் உழுகிறதெல்லாம் உழுகும், தண்ணி 3/4 இன்ச்சு 1 இன்ச்சு வந்துடும்.
ம். ம்.
ஆனால் நீங்கள் 1000 அடி கேப்பில் தான் அந்த தண்ணி பெருந்தண்ணி உழுகிற மட்ட தண்ணி பூரா கீழே தான் நிற்கும்.
ம். சரி.
மேலிருந்தே பெருசாக கல் இல்லைங்கிறீங்க. 500 600 வரைக்கும்.
ஆனால் நம்ம ஏரியாவெல்லாம் 50லேயே கல் வந்துருங்கண்ணா.
ம். ஆமாம்.
ஆனால் அந்த கல்லுங்கிறது அந்த மட்டப்பாறை அது கீழே தண்ணி விடாது.
கூடாது.
தண்ணி கீழே விடாத மட்டம் வந்து 1000 அடி.
ம்.
ரைட்.
அல்லது நீங்கள் 1000 அடியே டார்கெட் வச்சுக்கங்க.
ம்.
ஆனால் அந்த கீழ் மட்டத்தை நீங்கள் பிடிச்சா தான் மேலே விழுந்த மட்டமெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் தண்ணி.
ம்.
ம்.
இல்லைன்னா அது கீழே ஓடிடும்.
ம்.
கீழ் மட்டும் ஆழம் போட்டுறணும். 1000 அடினா
நான் சொல்கிறேன் 500னா 500 மட்டும் உங்களுக்கு கன்ஃபார்மாக விழுகும்.
விழுகும். விழுந்தாலும் 1000 போடணும், 1000 கணக்கு.
650லேயும் மட்டம் விழுகும்.
ம்.
இப்போ இதுதான் இப்போ ஆழமான மட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மட்டத்தில் போய் அது நின்றுக்கும் போல தெரியுது.
ம்.
ஜலமூல கால் போச்சு பார்த்தீங்களா?
ம். ம்.
இதுதான் 1000 அடியாக இருக்கும். இதுதான் பெரிய மட்டம்.
பாருங்க, ஒன்றுன்னா பாருங்க.
ஏங்க பெரிய வண்டி வருது கொஞ்சம் ஓரம்.
600, 700, 800,
இது அரைக்கிறப்ப வண்டி வேறு கிடைக்காம தொலாவிட்டு கிடக்கிற மாதிரி இருக்குது. இது எதுக்கும் இருக்காருங்க.
900.